சற்று முன் 34 சீட்களை இழந்த பாஜக, ஆட்சியில் அமர்ந்த காங்கிரஸ், அதிர்ச்சியில் modi. அதாவது லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியாகியது. மொத்தம் 543 தொகுதிகள் உள்ள நிலையில் மத்தியில் ஆட்சியை பிடிக்க 272 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் நேற்றைய தேர்தல் முடிவில் எந்த கட்சிக்கும் தனித்து ஆட்சியை பிடிப்பதற்கான மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. அந்த வகையில் லோக்சபா தேர்தலில் பாஜக 240 இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக மட்டுமே உள்ளது. மத்தியில் ஆட்சியை பிடிக்க பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் தேவை என்ற நிலையில் 32 தொகுதிகளில் பாஜக குறைவாக வெற்றி பெற்றுள்ளது. இருந்தாலும் பாஜக கூட்டணி கட்சிகள் 54 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. இதனால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சியை பிடிக்க திட்டமிட்டுள்ளது. பாஜக கூட்டணியில் அதிகபட்சமாக ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திராவில் 16 தொகுதிகளிலும், பீகார் முதல்வர் nithishkumarின் JDU கட்சி 12 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா 7 தொகுதி, பீகாரில் லோக் ஜனசக்தி கட்சி 5 தொகுதி, கர்நாடகாவில் JDS மற்றும் ராஷ்டிரிய லோக்தளம் தலா 2 இடங்கள் உட்பட மேலும் சில கட்சிகளும் வெற்றி பெற்றுள்ளார்கள். அதேபோல் மறுபுறம் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி 235 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதில் காங்கிரஸ் 99 சீட்களை கைப்பற்றியுள்ளது. இதனால் மத்தியில் எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கிறது என்பது புரியாத புதிராகவே இருந்து வருகிறது. பாஜகவிற்கு தனிப்பெரும்பான்மை இல்லாத நிலையில் கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சியை பிடிக்க தயங்குகிறது. அதேபோல் இந்தியா கூட்டணி கட்சிகள் உறுதியாக இருந்தாலும் கூட அந்த கூட்டணிக்கு 235 இடங்கள் தான் உள்ளது. பெரும்பான்மைக்கான 272 சீட் இல்லை. இந்த நிலையில்தான் பாஜக தனது கூட்டணி கட்சிகளுடன் இன்று ஆலோசனை நடத்த உள்ளது. அதேபோல் இந்தியா கூட்டணி தலைவர்களும் இன்று டெல்லியில் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இந்த ரெண்டு ஆலோசனைகளும் டெல்லியில் நடைபெற்று வருகிறது. இதற்கான பாஜக கூட்டணி மற்றும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லி புறப்பட்டு செல்கின்றனர். அதன்படி பாஜக தலைமையிலான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க NDA கூட்டணியில் உள்ள பீகார் முதல்வரும் JDU கட்சியின் தலைவருமான nithishkumar இன்று டெல்லி செல்ல உள்ளார். அதேபோல் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க அதில் இடம்பெற்றுள்ள RJD கட்சியின் தலைவரும் பீகார் எதிர்க்கட்சி தலைவருமான தேஜஸ்வி யாதவ் செல்ல உள்ளனர். இதற்கிடையேதான் nithishkumarின் செயல் பாஜகவிற்கு பெரும் பீதியை ஏற்படுத்தி உள்ளது. அதாவது பீகாரில் இருந்து nithishkumar மற்றும் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் ஒரே விமானத்தில் செல்ல உள்ளனர். இதுதான் பாஜகவிற்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தி உள்ளது. பீகாரில் nithishkumar, Tejashwi Yadav மற்றும் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சி கடந்த ஆண்டு வரை நடந்தது. அதில் nithishkumar முதல்வராக இருந்த நிலையில் தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு அவர்களின் கூட்டணி முறிந்தது. அதாவது கடந்த ஆண்டு பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் nithishkumar தான் முக்கிய பங்கு வகித்தார். அதன் பிறகு திடீரென்று nithishkumar India கூட்டணியிலிருந்து வெளியேறினார். மேலும் பீகாரில் காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவின் RJD கூட்டணியை விட்டு வெளியேறி பாஜகவுடன் கைகோர்த்து மீண்டும் முதல்வரானார். இதனால் தற்போது பீகார் முதல்வர் nithishkumarின் நடவடிக்கையில் சந்தேகம் உள்ளது.
ஏனென்றால் nithishkumar கூட்டணியை முடிப்பதில் வல்லவர். கடந்த 4 ஆண்டில் மட்டும் பாஜக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி, அதன் பிறகு இப்போது பாஜக கூட்டணி என மாறி மாறி முதல்வர் பதவியில் உள்ளார். இதற்கிடையே தான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அவரை தொடர்பு கொண்டு பேசி இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் nithishkumaரின் ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு இருப்பதாகவும், உறுதியாக இந்தியா கூட்டணியில் nithishkumar இணைவார் என்றும், rahulganthi பிரதமராவதும் தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது.